Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து நிஷாவுக்கு சென்னையில் ஒரு இடம் வாங்க போகிறோம் 12 லட்சத்துக்கு. ஓகேங்களா? அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நிஷாவுக்கும் சொல்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா, சென்னையிலன்னு இல்லை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கன்னாலும் சென்னையில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் அவங்களும். அவங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கே என்ன நிஷா அவங்களோட இது பேர்?
Real Homes.
Real Homes அப்படிங்கிறது தான். அதாவது எங்கே இருக்குது அப்படி, இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவடிக்கு அடுத்தது பட்டாபிராம், அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஓகேங்களா? ஆவடிக்கு அடுத்தது பட்டாபிராம். பக்கத்தில் என்ன இருக்குன்னா புதுசாக கட்டியிருக்க டைட்டில் பார்க் இருக்குது. ஓகேங்களா? அதான் லொக்கேஷன். இங்கே வந்து தனி வீடு வாங்கணும் அப்படின்னா, அதாவது 2 BHK 2 BHKல வாங்கணும்னா 30 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. வித் கார் பார்க்கிங்கோட கார் நிப்பாட்டிக்கலாம் நிஷா. ஓகேயா? அப்புறம் பிளாட் வாங்கணும் அப்படின்னா 12 லட்சத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ரேர் அப்ரூவ்டு, CMDA approved எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. 90% வரைக்கும் லோன் போட்டுக்கலாம் அவங்கள்ட்ட. எப்படி? ஆமாம்,
லோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் இப்போ 1000 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரி
ஆமாம், அவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. 90% வரைக்கும் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட 10 பேங்க் வந்து டைஅப்பில் இருக்காங்க. ஓகேயா? அதனால் எந்த பேங்க்கில் வேணாலும் நம்ம வந்து லோன் வாங்கிக்கலாம்.
வாங்கி.
அதே மாதிரி டோட்டலாக வந்து 5000 ஸ்கொயர் ஃபீட் அந்த பார்க். ஓகேயா? 50,000, சாரி 5000ங்கிற 50,000 ஸ்கொயர் ஃபீட்டு. 1.5 கிலோமீட்டர் அந்த பிளாட்லேருந்து 1.5 கிலோமீட்டர்லேயே வந்து அவுட்டர் ரிங் ரோடு, சென்னையோட அவுட்டர் ரிங் ரோடு, ப்ளஸ் வந்து 3 கிலோமீட்டரில் வந்து டைட்டில் பார்க் இருக்குது. 24 மணி நேரமும் செக்யூரிட்டி வசதி, ப்ளஸ் CCTV camera இருக்குது. ப்ளஸ் இன்னும் சொல்லணும்னா 20 அடியிலேயே போர் போட்டிங்கன்னா வாட்ரு தண்ணி, நல்ல தண்ணீர் வந்துடும். ஸ்ட்ரீட் லைட்டு, தார் ரோடு வசதி. பக்கத்துலேயே 3 கிலோமீட்டரில் பட்டாபிராமில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
பஸ் வசதி
பஸ்ஸு வசதி, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு எல்லா வசதியுமே இருக்குது. 9 கிலோமீட்டரில் ஜெயா இன்ஜினியரிங் காலேஜும் இருக்குது. 1.5 கிலோமீட்டரில் நெமிலிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்துலேயே எல்லாமே. இவங்க முழுக்க முழுக்க இந்த பட்டாபிராமில் மட்டும் செய்யலை, சென்னை ஃபுல்லாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, மாதவரம், பெரம்பூர், மீஞ்சூர், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ வீடெல்லாம் கட்டிட்டாங்க. நிறைய பேர் வீடு கட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இடம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட காண்டாக்ட் நம்பரு வேறு என்னன்னு சார் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பரு, மெயில் ஐடியும் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில்
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். டீட்டெயில் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். பார்த்து நீங்களும் வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
வேணும்னா இல்லை, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
எதனால் அப்படின்னா உங்களுக்கும் பின்னாடி வந்து நீங்கள் பின்னாடி இடம் வாங்கி வீடு கட்ட போகிறதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி லோன் மூலியமாக வாங்கி டக்கு டக்குன்னு நம்ம வந்து
லோன் இல்லை, ரெடி கேஷ் கொடுத்தீங்கனாலும் அதை உடனே வாங்கிக்கலாம்.
ரெடி காசும் வாங்கிக்கலாம். ரெடி காசு இல்லாதவங்க லோன் மூலியமாகவும் சீக்கிரம் நம்ம வந்து வீடு இடமுமே நம்ம இதில் சொந்தமாயிரும் இல்லையா?
ஏன்னா ஃபுல்லாக வந்து இடம் ஃபுல்லாக வந்து ஒரு 8 அடியில் காம்பவுண்டு சவரெலாம் வச்சு கட்டியிருக்காங்க எல்லாமே ஃபுல்லாகவே.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எல்லாரோடைய கனவு என்னென்னா நம்ம ஒரு சொந்த வீட்டில் கட்டி நம்ம ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கனவு.
நிஷாவுக்கும் சீக்கிரமே புக் பண்ண போகிறோம். பண்ணிடுவோமா நிஷா?
ஆமாம், கண்டிப்பாக.
பண்ணிடுவோமா? சரி, நான் விசாரிக்கிறேன். கிட்ஸுங்க விளையாடுறதுக்கான ஏரியா இருக்குது. இது பெரியவங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்கு, பூங்கா, எல்லா வசதியுமே இருக்குது.
பார்க்கு, பூங்கா,
பஸ் வசதி, ட்ரெயின் வசதி எல்லாமே. ஓகே, தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அதுவும் நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போய் அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நல்ல ஆஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆஃபரும் கிடைக்கும்.
இது உங்களை நல்லா சிறப்பாக செஞ்சு தருவாங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன சார்?
ஓகே,
வாங்கிடுவோம். உனக்கும் அந்த அண்ணன்ட்ட நான் அன்றைக்கி ஃபோன் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ட்டையும் சொல்லியாச்சு. கேட்டு நம்மளும் புக் பண்ணி ஒன்று வாங்கிடுவோம். ஓகேயா? சென்னை பிடிக்குமா? போயிருக்கியா? போனது இல்லையா? இடத்த வாங்கி தரேன், அதுக்கப்புறம் வீடு கட்டிட்டு போகலாம் சர்ப்ரைஸாக.
இன்ன வரைக்கும் போனது.
Okay friends, bye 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 bye. மறக்காமல் வாங்கிக்கோங்க எல்லாருமே இடம்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படாட்டி வேறு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. சென்னையில் இடம் வாங்குறவங்க அவங்களும் வாங்கிக்குவாங்க.
அவங்க தேவைப்படுறவங்க அவங்க வாங்கிக்குவாங்க இல்லையா? நீங்கள் வாங்கலைனாலும் உங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Okay, bye.
பாய்.